நானும் உங்கள்கிட்டேவா?
வீடியோடா. ஒரு பணமா இருக்கணும். வீடியோடா.
ஏடா போலாம்டா. எது அந்த வாழைப்பழம் தடவுறாங்க? அது அப்படியே ஸ்லைஸா வரும். யார் வந்து நம்ம தலைவர்.
டேய் நீ எடுறா, நான் பா எனக்கு தான் அதில் எடுக்கிறியா? எனக்கு ரொம்ப தலை சுற்றுது பார்க்கும்போது.
சரி, தலை சுத்தி என்னால் எடுக்க முடியல. தம்பி ஒரு ரெண்டு நிமிஷம் கையில அப்படியே இது கிடைக்கிறா.
ஏய் கவினே, சித்தப்பா.
லைவா
ஆமாம்,
யார்
வெற்றிகரமா குத்திட்டேன் கைஸ்.
வணக்கம் தமிழக மக்களே,
பாருங்க கோயிலுக்கு போயிட்டு இருக்கோம்.
டிவி கேக்கு ஓட்டு போட்டுருங்க. நான் உங்கள் நடிப்பு அரக்கன்
டிஎம் தான்.
வாட்டர்மெலன் ஸ்டார் பேசுறேன்.
இவன் தான் ஒருத்தன் புதுசாக வந்துருக்கான்டா, லெமன் ஸ்டார்னு ஒருத்தன்.
லெமன் ஸ்டார். அப்படியா?
யாரும் இப்ப கேட்கவே இல்லை.
நான் அவன்கிட்ட சொல்லவே இல்லை.
யாரும் கேட்கவே இல்லை. யாரும் கேட்கவே இல்லை.
நான் கோச்சினியா?
ஆமா ஆமா, அவள்தான். இதுக்கப்புறம் கேள்தான், அவள் இதுக்கப்புறம் கேள்தான்.
இல்லைன்னா நாக்கலையா வலிக்கலையா?
ஏய், வாட்டர்மெலன் ஸ்டாரு ஆ படம் நடிக்க போறாராம்.
அஞ்சு நிமிஷம் இப்படி இப்படி இருந்தா அவள் தான்.
ஹீரோயின் யாரு வேணா கேட்டா சமந்தா வேணுமா?
டேய் ஆறு பேர் வந்துட்டாங்கடா லைன்ல.
ஏய்
யஸ்வந்த் வந்திருக்கான். வணக்கம்.
நாங்க வெறித்தனம்.
நான் தான் மஸ்க்மெலான் ஸ்டார்.
அப்படின்னா
மஸ்க்மெலான் கிருணி பழம்.
ஹலோ கைஸ், நானும் உங்கள் தேவா. என் தம்பி பாட்டு பாடுவாரு, பாடுப்பா.
இட்லி எதுல செய்யறாங்க? இட்லி குண்டால
குண்டால நாட்டுல
ஏய் நாத்தலையா? என்ன நாத்தல?
எட்டு பேர் வந்துட்டாங்கடா லைன்ல.
ஐயோ
ஃபேமஸ் ஆயிட்டாருப்பா.
எப்படி பாக்குறீங்க? அங்கே மேலையா? லைக் போடுங்க, லைக் போடுங்க.
ஆமா, யாரும் லைக் போட்டிருக்காங்க.
ஐயா ஐயா
ஆ ஆ
ஐயாடா.
டவுட், லைவ் போட்ட அப்புறம் திருப்பி அந்த வீடியோ போஸ்ட் பண்ணிட்டீங்கன்னா திருப்பி அந்த லைவை பார்க்க முடியுமா?
ம் இல்லை தெரியல. சொல்லாமா? யார் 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 ஃபஸ்ட்டு? நீங்கள்
என்னது?
நீங்க தான் ஃபர்ஸ்ட், நீங்க தான் ஃபர்ஸ்ட்.
திருப்பி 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 சொன்னால் நல்லா இருக்காது.
ஆ, நீங்க சொன்னா எல்லாம் சொல்லுவாங்க. ஆமா, நீங்க சொன்னா நான் சொல்லுவாங்க.
ஆ ஸ்டார்ட் பண்ணுறியாடா?
நான் ஹீரோ படம் பார்த்தேன்.
கரெக்ட்.
நான் போஸ்ட் அது மாதிரி மேலே கீழே பார்க்குறேன் வந்து.
டேய் பாக்குறான், ஆயிரம் சொல்லுவான் சொல்லுவான்.
நான் என்னதான் பார்க்குறான் பார்க்குறான்னு நானும்.
ஐயோ, ஒரு டைலாக் வந்து போட்டு
ஆ
நல்ல டைலாக்.
இந்த உலகமே உன்னை ஏற்காலம்.
தைலாமோ தைலாமோ ஜண்டு பாம்பு தைலாமோ தைலாமோ தைலாமோ.
தோத்துட்டேன்.
சும்மா தள்ளினே வந்துட்டேன். எனக்கு வண்டியே இல்லை, போடா. கைய விட்றா.
தைலம் தேய்ச்சி தலைவலி ஓடுது.
டேய், இது வேலை சொன்னா யாருலாங்களா?
தைலாமோ தைலாமோ ஜண்டு பாம்பு தைலாமோ
ஆமா, லைட்டா
நானே திருப்பி இருந்தா அது வரும்போது இங்க நிற்கும் போது பயம் வந்துச்சு.
நம்ம தானே தைலாமோ
நான் திருப்பதி நானே திருப்பி.
தைலம் தேய்ச்சி தலைவலி ஓடுது. ஏன் எத்தனை பேர் சார்? என்ன ஒரே ஆள் தான் எல்லாம் போயிட்டாங்களா?
ஒரு அவங்களாம் போயிட்டாங்க, என்னன்னு தெரியலையே. யார் அந்த ஒரு ஜீவன் தெரியல.
வெளியே வந்துடுறாங்க, வெளியே வந்துடுறாங்க. நம்ம தான்.
நம்மளா தான் இருக்கும்.
ஏய் சூர்யா, ஞாபகம் இருக்கா? போன வாட்டிலாம் காவடி எடுக்கும் போது மயில் ஒன்று ஒன்று பிடிச்சின்னு போயிட்டாங்களே.
ம்.
ஆ ஆ இழுத்துன்னு போயிட்டாங்களா? எத்தனையோ போறாங்கடா.
கேட்கலாம் மாட்டாங்க, அவங்க பாட்டு பிடிச்சி போயிட்டே இருந்துரும். உண்மைதான்டா.
ரெண்டு பேரும் வந்துடுறான், வேற ஒருத்தன் வந்துடுறான்.
ஏய், நீ என்னடா பண்ற என்னைய?
என்ன பண்றான்?
அவங்க அவங்களும் போயிட்டாங்க.
உள்ள விட மாட்டேங்கிறாங்க மக்களே. உங்களுடைய அடிப்பு அரக்கன் நான் வந்திருக்கேன். உள்ள விட மாட்டேன்.